ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாம் ஈஸியாக 2 நிமிஷத்தில் வாழைக்காய் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸி. இன்க்ரீடியன்ஸுமே ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ஸ் தான் போட்டு செய்ய போகிறோம். எல்லா வெரைட்டி ரைஸு, சாம்பார், ரசம்னு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வேலைக்கு போகிறவங்க சட்டுன்னு சீக்கிரமாக செய்யணும் சமையல் அப்படின்னா இந்த மாதிரி செய்யுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளார பார்க்கலாம். வாழைக்காய் வறுவல் செய்கிறதுக்கு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு சோம்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்சிருச்சு. ஒரு 5 பல் பூண்டு எடுத்து நம்ம நசுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இதுக்கு இதுதாங்க சூப்பரான ஃப்ளேவர் கொடுக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வாழைக்காயை சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. இதுக்கு கல் உப்பு சேர்க்காதீங்க, ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறதில்ல. இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு முறை கிளறி விட்டுக்கலாம், எல்லா இடத்துலையும் படுற மாதிரி. ஒரு ஆவி வந்தால் போதும், அப்படியே வாழைக்காய் சீக்கிரமாக வந்துடும். இதில் போடுற இன்க்ரீடியன்ஸுமே ரொம்ப ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ஸ் தான், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா கிளறி விட்டுட்டேன். ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வேக வச்சா போதும். நடுவில் அப்பப்போ எடுத்து கிளறி விட்டு திரும்ப மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க. நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு ஏதாவது இப்போது கரண்டி வச்சு லைட்டாக கட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு காய். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்மள நிறைய பேர் வாழைக்காய் சாப்பிட்றதில்ல. பட் வாழைக்காயில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. அதே மாதிரி தோலை வந்துட்டு ரொம்ப எல்லா தோலையும் எடுக்காதீங்க, சும்மா லைட்டாக மட்டும் தோலை எடுங்க. இது நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்த்தா எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் திரும்ப வேறு வீடியோவில் உங்களுக்கு நான் சந்திக்கிறேன். Bye bye.